அஸ்ஸலாமு அலைக்கும். safar vlog channel அன்புடன் வரவேற்கிறது. சப்ஸ்கிரைப், ஷேர், லைக் மறக்காம பண்ணிருங்கள்.
உலக மக்களே, என் சகோதரர்களே, என் தோழர்களே, என் தொப்புள்கொடி உறவுகளே, சாத்தான்களின் பிடியில் நீங்கள் மாட்டிக்கொண்டு இருக்கிறீர்களா? பல பிரச்சனையில் நீங்கள் மாட்டிக்கொண்டு இருக்கிறீர்களா? எதிரிகளால் நீங்கள் பயந்து ஒதுங்கி இருக்கிறீர்களா? வீட்டில் அடைந்து விட்டே இருக்கிறீர்களா? பல வியாதியினால் நீங்கள் பாதிக்கப்பட்டவர்களா? சகோதரே, உங்களுக்கு இந்த உலகத்தால் பல பிரச்சனை இருக்கலாம் சகோதரர்களே. அதற்குன்னு நீங்கள் வீட்டில் அடைந்தே இருக்க முடியாது சகோதரர்களே. வாருங்கள், உலக நாட்டுக்கு வந்து பாருங்கள். சூரே பகரா, சூரே பகரா ஓதுங்கள். சூரே பகரா, ஐத்தல் குர்சி, இது மட்டும் ஓதினால் போதும் சகோதரர்களே. காலை மாலை எந்திரிச்சு நீங்கள் அல்லாஹ்வை நினைத்து சூரே பகரா ஓதுங்கள். ஒரு வாட்டி ஐத்தல் குர்சி ஓதுங்கள். சகோதரே, கண்டிஷ்டியில் அடிபட்டீங்களா? உங்கள் வீடு இல்லாமல் போய்விட்டதா? இந்த ஜின்னாக்களால் நீங்கள் பாதிக்கப்பட்டவர்களா? உங்கள் கையில் பர்க்கத்தே இல்லாமல் போகுதா? வாருங்கள் சகோதரர்களே, நீங்கள் எதுவுக்கும் பயப்படாதிருங்க. அல்லாஹ் தாலா நம்மளுக்காக சூரே பகரா இறக்கியிருக்கான். வாருங்கள் சகோதரர்களே, இது படிங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் உலக மக்களே, என் சகோதரர்களே, என் தொப்புள் கொடி உறவுகளே, உலகத்தில் வாழ்றதுக்கு பல பிரச்சனைகள், பல சண்டைகள், பல சந்தேகங்கள், பல பல ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள் இருக்கலாம். ஒரு மனிதனுக்கு மனிதனாக பிறந்தால் அனைத்தையும் சமாளிக்க தான் செய்யணும். அதற்கு அல்லாஹ் நம்மளுக்கு நேர்வழி காட்டியிருக்கிறான். அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்றால், ஐந்து வாட்டி தொழுகணும். என்னது? ஐந்து வாட்டி தொழுகணும். அந்த ஐந்து நமாஸு ஐந்து தடவை நம்மளுக்கு கொண்டு வந்து கொடுத்தது ஹுசூர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் காலத்தில் வாழ்ந்து இருப்பார்கள், அது நாங்கள் புரிந்து கொண்டுக்கணும்.
நாங்கள் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நாங்கள் வீடு உண்டு, ஆஃபீஸ் உண்டு, வந்து படுத்தோமா எந்திரிச்சோமா ஓடணுமா அப்படியே வாழ்க்கை ஓட்டிகிட்ருக்கீங்க. அப்படி இருந்தால் பிரச்சனைகள் வராமல் இருக்குமா? பணம் பணம் பணம்னு அலைகிறீங்க மக்கள். அல்லாவை நம்ம படைத்த இறைவனுக்கு நாங்கள் மறைஞ்சிட்டு மறந்துட்டு நாங்கள் வாழ முடியுமா? அல்லாவை நாங்கள் எப்போவுமே நினைவில் வச்சுக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் குரான் நமாஸ் அது அந்த வழியாக நாங்கள் போக வேண்டும். இது வாழ்க்கை அல்ல நம்மளுது, இது வாழ்க்கையே இல்லை நம்மளுது. நம்ம வந்து இருக்கிறோம் இங்கே எக்ஸாம் எழுத வந்திருக்கோம், அவ்வளோதான். நாங்கள் போக வேண்டிய வீடு இது இல்லைங்க. இந்த மாதிரி வீடு கட்டணும், அந்த மாதிரி வீடு கட்டணும், நம்ம ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷன் நல்லா இருக்கணும், இப்போ சம்பாரிச்சாதான் அப்போ சம்பாரிச்சாதான் அப்படி சொல்லி சொல்லி வாழ்க்கையை நீங்கள் முடிச்சிட்டு கபருக்குள்ளே போய் சேர்ந்துடுறீங்க. அப்படிலாம் இருந்தால் எப்படி? உங்கள் வீடு நீங்கள் கட்டிட்டு போயிடுவீங்க, உங்கள் அடுத்த ஜென்ரேஷன் அவன் வைப்பான்னு உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்கள் உங்களுக்கு தயார் செய்து கொள்ளுங்க. அல்லாஹ் அதுதான் சொல்கிறான், உங்களுக்கு நீ உனக்கு நீ மட்டும்தான், உனக்கு நீ மட்டும்தான் நீ சரி செய்யணும். உன்னுடைய ஹிசாப் கிதாபு நீ மட்டும்தான், உன் கணக்கு வழக்கு நீ மட்டும்தான். அது நீ நமாஸ் படிக்கணும், குரான் படிக்கணும், ஜகாத்து செய்யணும், எல்லாமே செய்யணும். ஷரியத்தில் என்னென்ன சொல்லுது, நம்ம இஸ்லாத்தில் என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அந்த வழியாக நீங்கள் போனால் பிரச்சனைகள் எதுக்கு உங்களுக்கு? பஜாருக்கு போனால் பிரச்சனை, கடைக்கு போனால் பிரச்சனை, பிஸ்னஸ் பண்ணால் பிரச்சனை, அக்கம் பக்கத்தில் அவங்கக்கிட்ட பேசுனா பிரச்சனை, இவங்கக்கிட்ட பேசுனா பிரச்சனை, பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லி இன்னைக்கு எங்கே வந்து இருக்கிறோம் தெரியுமா? சூனியம் என்று செய்து கொண்டு அவனுக்கு அவன் தாக்குறது, இவனுக்கு இவன் தாக்குறது, அவனுக்கு அவனே சூனியம் வச்சுக்கிறது. இந்த மாதிரி காலகட்டம் வந்து கொண்டு இருக்கிறது, நடந்து கொண்டு இருக்கு இப்போ. அதே தான் சூனியம்னு சொல்கிறாங்க. சூனியம் சாத்தான், இப்லீஷ், ஜின்னாத், ருஹானி எல்லாமே இருக்குங்க. இதில் நாம் எப்படி தப்பிக்க வேண்டும், அது நாங்கள் எப்படி தப்பிக்க வேண்டும்? சாப்பிட்ற சாமானை நாங்கள் அப்படியே போட்டு விட்டு தூங்குறோம். துணி அழுக்காயிடுச்சுன்னா எடுத்து அங்கே அங்கே போட்டுடுறோம். வீட்டுக்குள்ளே பாருங்கள். அதுக்கப்புறமா வீடு ஃபுல்லாக தாத்தாது, தாத்தாவுடைய தாத்தாவுடைய தாத்தாது, இல்லை பேரவங்க பிள்ளைங்களுது, அஞ்சு தலைமுறை ஆறு தலைமுறை அவங்களது ஃபோட்டோ எல்லாம் வீட்டு ஃபுல்லாக சுற்றி வைக்கிறது. அது இல்லாமல் இது கூத்தாடுறாங்க இல்லையா, அந்த நடிகருங்க அவங்க இவங்க அந்த ஃபோட்டோ வேறு வீட்டில் ஒட்டி வைக்கிறது. அப்படியெல்லாம் இருந்தால் சாத்தான் வராமல் இருப்பானா, இப்லீஷ் வராமல் இருப்பானா, ருஹானி வராமல் இருப்பானா? உள்ள எல்லாமே வந்து உள்ளே ஆ ஆடிட்டு உங்கள் மேலே சைத்தான்னு உங்களுக்கு எப்படி நிம்மதி வரும்? ம் இப்படியெல்லாம் இருக்குங்க. அதுக்கு உடம்பு சரியாமல் நீங்கள் ஹாஸ்பிட்டல் போய் லட்சம் லட்சம் கொடுத்து எங்கே வரும் அந்த காசு? போய் எங்கே போய் சேரும்? ஹராமில் வந்து ஹராம்லேயே போயிடும். ஹராமான வழியில் செஞ்சால் ஹராமில் தான் போயிடும். போயிட்டு அவன் அதிகமாக தரான்னு அவனுக்கு இது பண்ணுறது, தள்ளி விட்றது, அவன்கிட்ட ஒரு கமிஷன் வாங்கிட்டு இங்கே வந்து வாழ்கிறது. அந்த கமிஷன் எங்கே போவோம்? ஹாஸ்பிட்டல் போகிறது உங்களுக்கு தெ தெரியாது. அந்த மாதிரிலாம் நடக்குதுங்க. எப்படி வாழணும்னா நம்ம வீடு சுத்தபத்தமாக வச்சுக்கணும். நம்ம தூங்குனா நமாஸு நைட்டில் எந்திரிச்சு நம்ம தாஜுத் நமாஸ் தொழுகணும், ஜிக்கிரில் உக்காரணும். அந்த தீனோட வழியில் போனால் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. நம்ம எல்லாம் பாருங்கள், அப்படியே இருந்தனால தான் இன்றைக்கி வெளியே போகிறதுக்கு யோசிக்கிறோம். நம்ம சொந்தம் அண்ணன் தம்பிங்கிட்டே பேசுறதுக்கு யோசிக்கிறோம், அக்கா கிட்டே பேசுறதுக்கு யோசிக்கிறோம், ஏன் அம்மா அப்பா கிட்டே பேசுறதுக்கு யோசிக்கிறோம். ஏன்னா பயம் வந்துச்சு வாழ்கிறதுக்கு. எவன் எப்போ சூனியம் வைப்பான்னு பயம் வந்துச்சு ஒவ்வொரு மனிதனுக்கு. ஏன்னா அந்த மாதிரி காலகட்டம் நாங்களே கொண்டு வந்துட்டோம், யாருமே கொண்டு வரல. நம்மளுக்கு நாம்பளே சூனியம்னு சொல்கிறாங்க இல்லையா, இதுதான். அதற்கு என்ன பண்ணணுன்னா நாம் அஞ்சு வாட்டி தொழுகணும். அஞ்சு வாட்டி தொழுகணும், ஜிக்கிரு செய்யணும், ஒசுவோடு இருக்கணும், சுத்தமாக வச்சுக்கணும் வீடு. அது எல்லாம் இருந்தால் நம்மளுக்கு அல்லாஹ் அவ்வளோ பர்க்கத் இறக்குவான் பாருங்க, அவ்வளோ பர்க்கத் இறக்குவான் இன்ஷா அல்லாஹ். அதுவும் இல்லா சொ என்ன சொல்கிறான் அல்லாஹு தாலான்னா, நம்ம குரான் ஓதுனால் அதுவும் சூரே பஹ்ரா ரொம்ப ரொம்ப அதில் பஹ்ரால எல்லாம் ஐயோ அல்லாஹ் எவ்வளோ சொல்லியிருக்கான் பாருங்க. பஹ்ரானா சூர பஹ்ரானாவே பா ஹுசூர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே சொல்லியிருக்காங்க, எண்பது மலக்குமார்கள் வானத்திலிருந்து உங்கள் வீட்டுக்குள்ளே இறக்குவான் அல்லாஹ் சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது சொல்லியிருக்கிறார்கள்.